சார் வணக்கம்.
வணக்கம் கேப்ரியல்.
ஸோ இப்போ anna university பாலியல் வன்கொடுமை தொடர்பான வழக்கை பொறுத்தளவுல ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்னு மகளிர் சிறப்பு நீதிமன்றத்துல தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இந்த தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க? அதோட இம்பாக்ட்ஸ் என்னவா இருக்குன்னு பாக்குறீங்க?
இது ஒரு வரவேற்க தகுந்த நடவடிக்கை தான். ஒரு துரிதமா 6 மாசத்துக்கு கூட ஆகலை, அதுக்குள்ளாரே வந்து இதை விசாரிச்சு இன்னைக்கு வந்து அவங்க குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க.
ரைட்.
நேற்று ஜூன் 2ஆம் தேதி வந்து அவங்களுக்கு என்ன தீர்ப்பு கொடுக்க போறோம் அப்படிங்கிறது வந்து இவ்வளவு விரைந்து இந்த நடவடிக்கை எடுத்தது வரவேற்க தகுந்தது. ஆனா என்ன ஒண்ணுன்னா, இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி வந்து அதை நாங்க தான் சிறப்பாக செஞ்சு முடிச்சோங்கிற மாதிரி ஒரு கிளைம் கொடுக்குறாங்க. அந்த இடத்துல எனக்கு கொஞ்சம் மாற்று கருத்து இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த வழக்கை வந்து துரிதமா விசாரிக்க சொல்லி அதுக்கு ஆர்டர் பண்ணது வந்து ஹைகோர்ட். அதுக்கு முன்னாடி இந்த எஃப்ஐஆர்ல எவ்வளோ குளறுபடிகள் நடந்துச்சு, அதுல எஃப்ஐஆர்ல எப்படி லீக் ஆச்சு, எதிர்கட்சிகள் பூராமே எந்த அளவுக்கு வந்து இதுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஹைகோர்ட்டு கூட வந்து அவங்க முன்னாடி வந்து எடுத்ததுக்கு காரணம் எதிர்கட்சிகள் செஞ்ச ஒரு பெரிய போராட்டம், AIADMK வுடைய யார் அந்த சாருங்கிற ஒரு இது, அவங்க சட்டசபைக்குள்ளார அவங்க பேட்ச் அணிஞ்சிட்டு போனது. அடுத்தது அண்ணாமலை அவர்கள் சாட்டையை அழைச்சிக்கிட்டு அது ஒரு நூதன போராட்டம் சொல்லி பண்ணுனது. விஜய் அவர்கள் வந்து கவர்னரை போய் பார்த்துட்டு வந்தது. அதே மாதிரி மகளிர் தின அன்னைக்கு வந்து ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வீடியோ போட்டு அதில் மகளிருக்கு பாதுகாப்பு எவ்வளோ முக்கியம், அண்ணனா என்னால் ஒன்றும் பண்ண முடியலையேங்கிற மாதிரி ஒரு பப்ளிக்ல வந்து ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு எதிர்ப்பு குரலை வந்து எல்லா எதிர்கட்சிகளும் சேர்த்து ரொம்பவே ஜாஸ்தி பண்ணாங்க. அதில் ADMK லாம் நானே பர்சனலாக பார்த்தேன். ஒரு மாலில் இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ் மாப் மாட்ட டக்குன்னு எல்லாம் சுற்றி நின்று யார் அந்த சாருங்கிறது போகும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான இன்னோவேட்டிவான ஒரு போராட்டமாலாம் நானே அதை கண்கூட பார்த்தேன். ஸோ இந்த மாதிரி எதிர்கட்சிகள் வந்து ரொம்ப துரிதமாக கேள்வி கேட்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து கோர்ட்டு இதை பார்த்து சம்திங் is ஃபிஷின்னு சொல்லிட்டு அவங்களா வந்து இம்மீடியட்டாக ஆர்டர் போட்டு நீங்கள் வந்து அவங்களே தான் எஸ்ஐடி வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடியே வந்து கமிஷனர் அருண் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாரு. எல்லாருமே வந்து யார் அந்த சார், ரெண்டாவது நபர் யார் யாருன்னு கேட்டுட்டு இருக்கும்போது அவர் வந்து இல்லை, இதுல வந்து ஞானசேகரனை தவிர வேற யாரும் இதுல இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அருண் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்லயே சொல்றாரு, ரெண்டாவது நபர் யாரும் இல்லைன்னு. கோர்ட்டும் இதை வந்து பயங்கரமா கேள்வி கேட்கிறாங்க. இந்த மாதிரி கமிஷனர் அவர்கள் வந்து பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடி அரசாங்கத்துக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் கொடுக்குறாரா அப்படிங்கிற கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்விக்கு இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய தமிழக அரசாங்கமும் காவல்துறை யாருமே இன்னைக்கு வரைக்கும் பதில் சொல்லல. அதே மாதிரி இந்த எஃப்ஐஆர் வந்து இது வரைக்கும் இவ்வளவு கேவலமான ஒரு எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ண மாதிரி தமிழக காவல்துறை வரலாற்றே இல்லைங்கிற அளவுக்கு எல்லாருமே வந்து அதை விமர்சனத்துக்கு உள்ளாக்குனாங்க. காரணம், அதுல குற்றவாளியை விமர்சிக்கிறத விட யாரு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அந்த பொண்ணு மேல அவ்வளோ ஒரு டெராகேட்டரியா வந்து அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருந்த மாதிரி அது வந்து லீக் ஆகி, ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே அசிங்கப்பட்டு போன ஒரு மக்கள் மத்தியில ரொம்பவே சங்கடப்படக்கூடிய மாதிரியான ஒரு வழக்காக தான் இந்த வழக்கு ஆரம்பிச்சது. இது வந்து கோர்ட்டினுடைய தலையீடு இல்லைன்னா இந்த அளவுக்கு நடந்திருக்காது. அது இல்லாம இந்த அதிமுகவினுடைய அந்த மகளிர் அணியில இருக்கக்கூடிய வக்கீல் தான் ஒரு கேஸ் பண்றாங்க ஹைகோர்ட்ல. பண்ணும்போது அதை வச்சு அவங்க வந்து எல்லாத்தையுமே எடுத்து கேள்வி கேட்டு அங்கிருந்து ஹைகோர்ட் வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து ஃபார்ம் பண்றாங்க. ஒரு 3 IPS officer, ஒன்று வந்து அண்ணா நகர்னு நினைக்கிறேன், Avadi and also Salem some side. So அந்த மாதிரி 3 IPS officer லேடிஸை வச்சு இம்மீடியட்டாக அதை வந்து பண்ணி இன்னைக்கு ஒரு 6 மாசத்துல வந்திருக்கு. ஸோ ஒரு பக்கம் இந்த தீர்ப்பு வந்து வரவேற்க தகுந்தது. இன்னும் நமக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் மண்டே எப்படி கொடுக்க போறாங்க, என்ன மாதிரி தண்டனை. நான் அந்த 11 வழக்குகள் குற்றச்சாட்டுகள்லாம் என்னென்னு எடுத்து பார்க்கும்போது நான் ஒவ்வொன்றையும் அந்த பிஎன்எஸ்ல சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ ஜெயிலு எவ்வளோ என்னன்னு பார்க்கும்போது ஒரு மாசத்துல இருந்து டேர்ம் சென்டென்ஸ் கிடைக்கிற வரைக்கும் இருக்கு. ஸோ வெறும் வருஷ கணக்கில் பார்த்தா கூட ஒரு 50 வருஷத்துல இருந்து 64 வருஷத்து வரைக்கும் தண்டனை கிடைக்கிற அளவுக்கு இந்த 11 கேஸ்க்கும் அந்த செக்ஷன்லயும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்க வந்து ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். இந்த பனிஷ்மெண்ட் வந்து இனிமேல் இந்த மாதிரி ஒரு தவறு செய்யறவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாடமா இருக்கணுங்கிறது தான் என்னுடைய பார்வை.
ஆனா இப்ப இந்த anna university சம்பவத்தை பொறுத்தளவுல அதுக்கு முக்கியத்துவம் அரசியல் ரீதியாகவும் கொடுக்கப்பட்டது. AIADMK அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குனாங்க, யார் இந்த சார் அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி எழுப்புனாங்க. ஏதோ ஒரு வகையில முக்கியமான பொலிட்டீஷியன்ஸும் அதுல கனெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற விமர்சனங்கள்லாம் வச்சாங்க. ஸோ இப்ப ஞானசேகரன் அப்படின்ற ஒரு இண்டிவிஜுவல் வந்து தண்டிக்கப்படுவார் அப்படின்ற ஒரு சூழல் தான் இருக்கு. அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்? அப்ப இது வந்து ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட் தான், இதுக்கு பின்னாடி பெரிய தொடர்புலாம் எதுவும் கிடையாது, ஞானசேகரன்ற ஒரு தனிப்பட்ட நபர் மட்டும் தான் சம்பந்தப்பட்டிருக்காருன்னு எடுத்துக்கலாமா? எப்படி பார்க்கலாம்?
நான் அந்த மாதிரி பார்க்கல. காரணம் என்னன்னு கேட்டு யார் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. நான் எந்த அடிப்படையில சொல்றேன் அப்படின்னாக்கா, டிஜிபி சைட்ல இருந்தே ஒரு அறிக்கை வந்துச்சு, இந்த ஞானசேகரன் யாருன்னு சொல்லிட்டு ஒரு 35 வழக்குகள் அவன் மேல இருக்கிறதா வந்தது. அதுல வந்து 5ல வந்து கன்விக்ட் ஆயிருக்கான், 9ல வந்து அக்விட் ஆயிருக்கான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா மீதி 11 வந்து இன் ப்ராக்ரஸ் இருக்கு, பெயில்ல இருக்கான். ஸோ அவன் மேல இருக்கிற கேஸ் பூராம என்ன, ஆள் கடத்தல் பண்றது, வீடு புகுந்து கொள்ளையடிக்கிறது, கட்ட பஞ்சாயத்து பண்றது, இந்த மாதிரி பல வழக்குகள் அவன் மேல இருக்குதுன்னு சொல்றாங்க. அவன் ஹிஸ்டரி ஷீட்டர்னு காவல்துறையே சொல்லுது. இப்ப நார்மலா ஒரு ஹிஸ்டரி ஷீட்டரை வந்து போலீஸோ இல்ல இன்டெலிஜென்ஸ் பீரோவோ பெயில் அவங்க வெளியே இருக்கும்போது கண்காணிப்பாங்களா, இல்ல நீங்களும் நானும் இருக்கிற மாதிரி அவங்க கண்டு காணாம விட்டுருவாங்களா? கட்டாயமா ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்லும் போது அவன் எங்க போறான், என்ன பண்றான், யாரு கூட பழக்கத்தை, ஏன்னா அவன் வந்து ஹிஸ்டரி ஷீட்டர், அவன் எந்த நேரத்துல எதை பண்ணுவாங்கிறது பூரா அவங்க காவல்துறை எதிர்பார்த்து தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது காவல்துறையோ இன்டெலிஜென்ஸ் பீரோவோ அவனை கண்டிப்பா கண்காணிச்சிருப்பாங்க. அப்போ ஜென்ரலா இந்த அரசியல்வாதிகள் சொல்றது, அவர் அந்த ஞானசேகரன் வந்து யார் யார் கூடலாம் வந்து போட்டோல இருக்காங்கிறதெல்லாம் வந்துச்சு. அவங்க வீட்டுல போய் உட்கார்ந்து யாரு சாப்பிட்றாங்கிற முதல் கொண்டு போட்டோ வந்துச்சு. என்னுடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, நீங்க ஒரு ஹிஸ்டரி ஷீட்டரா இருக்கும்போது போலீஸினுடைய தொடர் கண்காணிப்புல இருக்கும்போது இந்த மாதிரி வந்து ஒரு அமைச்சர் கூடயோ இல்லை வந்து துணை மேயர்கள் கூடயோ இல்லை கட்சியினுடைய முக்கியமான பிரமுகர்கள் கூடயோ வந்து நீங்க போய் அவங்க வீட்டுல சாப்பிடும் போதோ இல்லை அவர் வந்து உங்க கட்சியில மீட்டிங்ல இருக்கும் போதோ இல்லை போட்டோ எடுக்கிறதோ சால்வை அணிக்கிறதோ பரிசு கொடுக்கறதோ இது வந்து காவல்துறை வந்து அந்த கட்சி நபர்களை எச்சரிச்சிருக்கணுமா, எச்சரிச்சிருக்க கூடாதா? அப்ப இன்னைக்கு வந்து அதுல வந்து அமைச்சர்னு பார்க்கும்போது மாசு கூட நின்று போட்டோ எடுக்கிறாரு, அவர் வீட்டுல போயிட்டு அவரும் துணை மேயரும் சாப்பிட்ற மாதிரி எல்லாம் போட்டோக்கள் எல்லாம் வந்துச்சு. அப்ப இந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் கூட வந்து ஒரு ஆளுங்கட்சி தளப்புல இருக்கக்கூடிய முக்கியமான பதவியில இருக்கிறவங்க அவங்களோட போய் இவன் போய் பழகுறாங்க போது அந்த பதவியில இருக்கிறவங்களை பூரா இந்த காவல்துறை எச்சரிச்சிருப்பாங்களா எச்சரிச்சிருக்க மாட்டாங்களாங்கிறதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா இவன் வந்து ஒரு ஹிஸ்டரி ஷீட்டரா இருக்கறனால இப்ப எல்லாருமே காமனா என்ன சொல்லுவாங்க, சார் நாங்க பல இடத்துக்கு போறோம், பல ஃபங்க்ஷனுக்கு போறோம், எவன் வேணா எங்களோட வந்து போட்டோ எடுப்பான், எவன் வேணா எங்களுக்கு பொன்னாடை போத்துவான், எவன் வேணா எங்களுக்கு ஒரு 10 புத்தகமோ ஏதோ ஒன்று பரிசு கொடுப்பான், அதை நாங்க யாரு கண்டுபிடிக்க முடியாது, வாஸ்தவமான பேச்சு. ஆனா ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் போலீஸுடைய கண்காணிப்புல இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா? அந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர் வந்து நீங்க போயிட்டு ஒரு அமைச்சர் கூடயோ துணை மேயர் கூடயோ இல்ல கட்சியில மீட்டிங்ல போயோ ஒரு போட்டோ எடுத்து அந்த பிரமுகர்களோட நீங்க இருக்கும்போது காவல்துறை எச்சரிச்சிருப்பாங்களா எச்சரிச்சிருக்க மாட்டாங்களாங்கிறதான் என்னுடைய கேள்வி. அப்ப எச்சரிச்சிருந்தும் கட்சியில இருக்கக்கூடியவங்க வந்து இவர் கூட தொடர் பழக்கத்துல இருந்தா என்ன காரணத்துக்காக? அப்படி காவல்துறை எச்சரிக்கலைன்னா இவன் ஹிஸ்டரி ஷீட்டர்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் ஏன் வந்து அவன் கட்சியில இருக்கக்கூடிய முக்கியமான பிரமுகர்களோட பழகும் போது கூட அவங்க எச்சரிக்கலைங்கிறது ரெண்டாவது கேள்வியா வருது. அப்ப இது வந்து ஒரு சாதாரணமா நம்மளால பார்க்க முடியாது. அதுல இன்னொன்னு என்ன வருதுன்னா, நேத்து வந்து டிஃபென்ஸ் லாயர்ஸ் அந்த ரெண்டு பேரும் பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. கோதண்டராமனும் I think இன்னொருத்தர் பேர் வந்து ஜெயபிரகாஷ் நாராயணா நம்ம நினைக்கிறேன், if I'm right. அவங்க ரெண்டு பேரும் பேட்டி கொடுக்கும்போது அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரிப்போர்ட்டர்ஸ் கேட்குறாங்க, ஏங்க ஒரு செயின் ஸ்நாச்சிங்னா கூட வந்து பைக் ஓட்டுறது ஒருத்தன், அறுக்கிறது ஒருத்தன் இருப்பான், ரெண்டு பேர் இருப்பாங்க, நீங்க இத்தனை 11 வழ குற்றச்சாட்டுகள் இருக்குன்றாங்க, அப்படி இருக்கும்போது வந்து இதுல இன்னொருத்தர் யாருன்னே வந்து இவர் மட்டும் தாங்கிற மாதிரியா இருக்குது அப்படின்னு அவங்க கேட்கும்போது, இல்ல இல்ல காவல்துறை வந்து நல்லா விசாரிச்சு அவங்க வந்து நல்லபடியா இதை வந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. சொல்றது யாரு? Defence lawyer. இப்ப இதுல ஒண்ணு வந்து லாயர் கம்யூனிட்டியை நம்ம பாராட்டி ஆகணும். என்ன காரணம்னா, இந்த குற்றவாளி ஞானசேகரனுக்காக யாருமே போய் ஆஜராகல. இந்த ரெண்டு பேர்த்த கூட கோர்ட்டு தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுது. ஏன்னா அவரு அந்த உரிமை அவருக்கு குற்றவாளிக்கும் கொடுத்தாகணுங்கிறதுக்காக அது. ஸோ அந்த வகையில நம்ம லாயர்ஸ் எல்லாமே அப்ரிஷியேட் பண்ணணும். ஆனா இந்த இடத்துல அவங்க சொல்றது வந்து ஒரு டிஃபென்ஸ் லாயரா இருந்துட்டு காவல்துறையை பிரைஸ் பண்றாங்க. அப்புறம் வந்து இல்ல கோர்ட்டு அவங்க வந்து சார்ஜ் ஷீட்லயே ஞானசேகரனுடைய பேரை தவிர யாரு பேரும் இல்லை, அதே மாதிரி கோர்ட்லயும் வந்து ஃபைல் பண்ணது அவர் பேர்ல தான் கேஸ் இருக்குது, அதனால நாங்க அந்த ஆங்கிள் மட்டும்தான் வாதிட்டோம். ஆனா அவங்களே என்ன சொல்றாங்க, இல்ல நாங்க வந்து எங்களுடைய தொழில் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு தான் நாங்க இதை வந்து கேஸை வாதாடணுங்கும் போது, அப்ப நீங்க வந்து ஒரு டிஃபென்ஸ் லாயரா இருக்கும்போது ஒரு டிஃபென்ஸ்க்கு ஆதரவா தான் நீங்க பேசியிருக்கணும், பண்ணியிருக்கணும். அப்ப அவரை காப்பாத்துறதுக்காகனாச்சும் இந்த கேள்விகள் எல்லாம் நீங்க வச்சிருக்கலாமே. இப்ப நமக்கு என்ன வருது, ஒத்தையால இத்தனை விஷயம் செஞ்சிட முடியுமா?
அப்படின்னு நம்ம கேள்வி வரும்போது டிஃபென்ஸ் லாயர்ஸும் அந்த கேள்வியை கேட்டிருக்கலாம் இல்லையா? அப்போ ஒரு தடவை சார்ஜ் ஷீட்ல ஒருத்தர் பேர் தான் இருக்குனாக்கா அப்ப சார்ஜ் ஷீட்ல மறுபடியும் ஃபர்தரா பேரே ஆட் பண்ணவே முடியாதா?
ஸோ அதான் இப்ப what next அப்படின்ற கேள்விதான். ஒண்ணு, இப்ப ஞானசேகரன் குற்றவாளி அப்படின்றது ஃபைனலைஸ் ஆயிருச்சு. ஆனா கேட்கப்பட்ட முக்கியமான கேள்வி என்னன்னா, யார் அந்த சார் அப்படின்றதுதான் முக்கியமான கேள்வி. ஸோ அந்த கேள்வியோட ரிலவன்ஸ் இப்ப இருக்கா? அது என்ன ஆக போகுது?
இல்ல, இது வந்து நாளைக்கு என்ன ஜட்ஜ்மெண்ட் வருது? ஏன்னா அதை வந்து இந்த அடுத்த நபர் யாருங்கிற கேள்வியை ஒரு 3-4 தடவை அந்த ரிப்போர்ட்டர்ஸ் கேட்கறாங்க மாத்தி மாத்தி கேள்வியில. அப்ப அந்த கேள்வி கேட்கும் போது பூரா அந்த ஞானசேகரனுக்கு அடுத்தது வேற ஆளாங்கும் போது பூராமே ஒரு வக்கீல் அந்த டிஃபென்ஸ் லாயர் இன்னொரு டிஃபென்ஸ் லாயர்கிட்ட காதை கடிக்கிறார். சோ அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல வந்து இது வந்து சப்ரிஜுடிஸா இருக்கு, அதனால வந்து ஜட்ஜ்மெண்ட் வரும்போது தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு தடவையும் வந்து அதை வந்து மடைமாற்றுறாங்க. ஸோ அப்போ வந்து இதுல இன்னொன்னு என்னன்னா, அவங்க வந்து கேள்வி கேட்கும்போது இதுல வந்து ரெண்டு முக்கியமான எவிடன்சஸ் நிறைய சொல்றாங்க. அவங்க வந்து ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டு இல்ல வந்து digital evidences so on and so forth சொல்றாங்க. அதுல வந்து அந்த டிஃபென்ஸ் லாயர் சொல்லும்போது இதுல ரெண்டு முக்கியமான எவிடன்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து அவருடைய மொபைல் போனு, ரெண்டாவது வந்து அதுல இருந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறார். சொல்லிட்டு இருக்கும்போதே அவர் என்ன சொல்றாரு, நானே அந்த வீடியோவை பார்க்கலங்கிறார். இது எப்ப ஏற்பட்ட முன்னுக்கு பின் முரணான வார்த்தையா இல்லையா? நீங்க டிஃபென்ஸ் லாயரு, அதுல மொபைல்ல இருந்த வீடியோ வந்து ஒரு முக்கியமான ஆதாரம், ரெண்டு முக்கியமான ஆதாரத்துல மொபைலையும் வீடியோன்றீங்க, ஆனா அந்த வீடியோவை நானே பார்க்கலங்கிறார். எப்படி நீங்க வந்து டிஃபென்ஸ்க்காக வாதிடுறவர் ஒரு கேஸ்ல இன்வால்வ் ஆகிருக்கக்கூடிய லாயர்ஸ் எப்படி அந்த வீடியோவை பார்க்காம நீங்க வந்து, ஏன்னா அதை வச்சுதான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்கன்றீங்க, அந்த வீடியோவை நானே பார்க்கலங்கிறார். அப்ப இதெல்லாம் நிறைய சந்தேகங்கள் வந்து நமக்கு எழும்புது. அப்ப வந்து இப்ப இன்னைக்கு எதிர்கட்சிகள் வைக்கிறது வந்து மேம்போக்கா பார்க்கும்போது ஓ இது வந்து ஏதோ பாலிடிக்ஸ்க்காக வந்து அவங்க குற்றச்சாட்டு சொல்றாங்களா இருக்கும்போது, நேற்று அந்த டிஃபென்ஸ் லாயர்ஸுடைய பிரஸ் மீட்டை பார்க்கும்போது நமக்கே சில சந்தேகங்கள் புதுசா வர ஆரம்பிக்குது. அப்ப அந்த வீடியோ தான் முக்கியமான ஆதாரங்கும் போது அதையே நீங்க பார்க்கலன்னா அப்ப நீங்க என்ன வந்து இந்த கேஸ்க்காக பண்றீங்க?
ஸோ இப்போ எதிர்கட்சிகளை பொறுத்தளவுல அவங்க தான் இந்த இஷ்யூ வந்து ரொம்ப சீரியஸா கையில் எடுக்கிறாங்க. இன்ஃபேக்ட் AIADMK சைட்ல இருந்து தான் யார் அந்த சார்ன்ற கொஸ்டின் எல்லாம் எழுப்புறாங்க. இப்ப இந்த தீர்ப்பை அவங்க எப்படி ரிசீவ் பண்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து கோர்ட்டினுடைய ப்ரொசீடிங்ஸ்ல இன்னைக்கு வந்து அந்த அவரை வந்து கன்விக்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போறாங்க. அதுல பார்த்துட்டு டெஃபினட்டா வந்து அவங்க இதை ADMK பொறுத்த வரைக்கும் இதை வந்து அவங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் பேட்டிலாகவும் இருக்கு, அதே சமயம் வந்து ஒரு மகளிருக்கான பாதுகாப்புக்கு அவங்க இறங்கி வேலை பார்க்குறாங்கிறது தான் மக்கள்கிட்ட இந்த அளவுக்கு வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கும் போது இந்த ஜட்ஜ்மெண்ட் வர வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கு மேல I think they may go for an அப்பீல்னு நினைக்கிறேன் நான். சப்போஸ் இதுல வந்து அந்த வரக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ஸ்ல அவங்களுக்கு கன்வின்சிங்கா இல்லைன்னா they may go for a further appeal தான் நான் நினைக்கிறேன்.
பட் இந்த இஷ்யூவை எதிர்கட்சிகள் ஹேண்டில் பண்ண விதம் எப்படி பாக்குறீங்க? ஏன்னா சொல்லப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, இது ஒரு சீரியஸான ஒரு மேட்டர். anna university மாதிரியான முக்கியமான இன்ஸ்டிடியூஷன்ல இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இதே சம்பவம் AIADMK ஆட்சி நடந்திருந்தா வேற மாதிரியான ஒரு எதிர்வினையை திமுக சைட்ல இருந்து நீங்க எதிர்பார்த்திருக்கலாம். பட் AIADMK அதை பெருசா ஹேண்டில் பண்ணல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் வைக்கப்படுது. அப்கோர்ஸ் இந்த யார் அந்த சார் அப்படின்ற ஸ்லோகன்லாம் அவங்க கொண்டு வராங்க, அது ரைட். ஆனா பொலிட்டிக்கலா கிரவுண்ட்ல பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தல அப்படின்ற பார்வையும் வைக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த எனக்கு வந்து ADMK வந்து ஒரு எதிர்கட்சியா வந்து திமுக மாதிரி செயல்படலையேங்கிற கேள்வி எனக்கே இருந்துட்டு இருந்துச்சு. அதை நான் பல இடத்து நேர்காணல்லையும் சொல்லியிருக்கேன். ஆனா இந்த anna university பிரச்சனை வந்ததுல இருந்து ADMK அவங்க வந்து ஒரு நல்லாவே சிறப்பாகவே செயல்படுத்தியிருக்காங்க. அவங்களுடைய போராட்டங்கள் எல்லாமே ரொம்ப நூதனமான முறையில் அந்த ஹேஷ்டாக் போராட்டங்கள், மால்ல வந்து ஃபிளாஷ் மாப் மாதிரி வந்து இம்மீடியட்டா அந்த ஐடி விங்காரங்க வந்து டக்குன்னு அதை பப்ளிக் முன்னாடி கொண்டு போய் சேர்த்துனது, சட்டசபையில வந்து திருப்பி இவங்க பேட்ஜ் அனுப்பிச்சிட்டு போனது, அதே மாதிரி திருப்பி it has tempted DMK அவங்க வந்து இதுதான் அந்த சாருங்கிற மாதிரி அவங்க ஒரு போஸ்டரை கொண்டு வந்தது. எப்பயுமே DMK வந்து அந்த அளவுக்கு வந்து லைட்டா விட்டுட்டு போயிடுவாங்க. பட் இந்த டைம் வந்து பாத்தீங்கன்னா ADMK உடைய ப்ரெஷர் தாங்க முடியாம இவங்க பல இடத்துல வந்து இவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணிட்டே இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அப்ப இந்த ஒரு பர்டிகுலர் கேஸ்ல இருந்து ADMK வந்து பாத்தீங்கன்னா எதிர்கட்சிங்கிற அந்த மொமெண்டத்தை வந்து they have gained it. ஏன்னா வந்து அவங்க கள்ளச்சாராயத்திலேயே அதுல எடுத்திருந்தாங்க. அதை வந்து ஒரு அடையாள உண்ணாவிரதமா இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சட்டசபையிலேருந்து ஒரு 2-3 தடவை பேச முடியலன்னு புறக்கணிப்பு புறக்கணிப்புன்னு வந்துட்டாங்க. அதை கூட அதுதான்
ஆனா கள்ளக்குறிச்சி இஷ்யூ அவங்க ரொம்ப மிஸ் ஹேண்டில் பண்ணிட்டாங்க. ஏன்னா 60 பேர் இறந்துருக்காங்கன்னா எவ்வளவு பெரிய இஷ்யூ அது.
பெரிய இஷ்யூ அது.
ஆமா.
அப்ப அதுலயே நான் வந்து அவங்கள வந்து ரொம்பவே விமர்சிச்சிருந்தேன், இது வந்து போதுமா ஒரு நாள் அடையாளம். ஏன்னா இது இந்த வெறும் 68 பேர் மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 22 பேர். அப்போ இந்த மதுராந்தகம், செங்கல்பட்டு இது மூணும் சேர்த்து பார்த்தீங்கன்னா வித்தின் லெஸ் தேன் 11 மந்த்ஸ்க்குள்ளார 90 பேர் உயிர் மாய்ச்சிருந்தாங்க கள்ளச்சாராயத்தை சாவடிச்சு. இத்தனைக்கும் வந்து ADMK பீரியட் 10 வருஷம் ஆனாலும் அந்த டைம்ல எல்லாம் எதுவும் கள்ளச்சாராயம் வந்து கேஸே ரெஜிஸ்டர் ஆகலன்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த கேஸை வந்து இவங்க ரொம்ப சிவியரா எடுத்துட்டு போயிருந்திருக்கலாம். அதுல எல்லாம் அவங்க விட்டுட்டாங்க. ஒரு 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 ஆமா நாங்களும் வந்து உண்ணாவிரதம் இருந்தோம், நாங்களும் வந்து சட்டசபையில வெளிநடப்பு பண்ணணும், கேள்வி பேச கேட்டோம் விடல, அதனால வெளிப்பட பண்ணணும், அந்த ஒரு சின்ன சர்க்கிள்ல மட்டும் இருந்துட்டாங்க. பட் இந்த அண்ணா பல்கலைக்கழக இஷ்யூல இருந்து தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்பவே அந்த விகரசான ஒரு அப்போசிஷன் பார்ட்டியா வந்து அவங்க வந்து கன்வெர்ட் ஆனது. ஸோ இந்த லாஸ்ட் ஒரு 7-8 மந்த்ஸ் வந்து பாத்தீங்கன்னா as a opposition party ADMK is doing very well இப்போ. ஸோ இது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு நான் பார்க்கிறேன். அது யார் ஆட்சியில இருந்தாலும் யார் எதிர்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சிகளினுடைய குரல் எப்பயுமே அது வந்து மக்களினுடைய குரல். அப்ப அந்த மக்களுக்காக ஒலிக்க வேண்டிய குரல் வந்து எதிர்கட்சிகள். எந்த அளவுக்கு வந்து எதிர்கட்சிகள் ஸ்ட்ராங்கா இருக்கோ அந்த அளவுக்கு வந்து டெமோக்ரஸி வந்து சேஃப்கார்ட் செய்யப்படுங்கிறது என்னுடைய பார்வை. அப்ப இன்னுமே வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் வந்து ADMK வந்து ரொம்ப திடகாத்திரமா அவங்க வந்து ரொம்ப ஆணித்தரமா வந்து அவங்க வந்து ஒரு எதிர்கட்சியா செயலாற்றுவாங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
அதான் இப்ப நீங்க சொன்ன மாதிரி அந்த எதிர்கட்சிகளின் குரல் ஸ்ட்ராங்கா ஒலிக்கிறது ரொம்ப அவசியம் அப்படின்ற ஒரு பாயிண்ட் சொன்னீங்க இல்லையா? ஸோ அது சொல்லும்போது எனக்கு ஞாபகம் வர இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களோட தவெகவும் அதே வேலையை செய்யறாங்க. அவங்களும் ஒரு எதிர்கட்சியா தான் செயல்பட்டு இருக்காங்க. எஸ்பெஷலி இப்ப டிவிகேவை பொறுத்தளவுல முதல்வர் அவர்களோட டெல்லி பயணத்தெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா கொஸ்டின் பண்ணி அறிக்கையெல்லாம் விட்டுருந்தாங்க. அதெல்லாம் செய்யும் போது பார்க்கும்போது சில நேரங்கள்ல அவங்க ADMK ஓவர்டேக் பண்ணி போறதை பார்க்க முடியுது. நான் எந்த ஆங்கிள் சொல்றேன்னா மீடியாவோட கவரேஜ்ல சொல்றேன். ஸோ விஜய் அப்படின்ற ஒரு நடிகர் கொடுக்கும்போது அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு, நியூஸ் பேப்பர்ல ஃப்ரண்ட் பேஜ் வருது. அப்படி அவரு களத்துல இறங்கும் போது ADMK வோட அந்த இம்பாக்ட் பார்த்தோம்னா கம்மியாகுது. EPS அவரோட அறிக்கையை பார்த்தோம்னா பின்னுக்கு தள்ளப்படுது, ஃபிஃப்த் பேஜுக்கு அது தள்ளப்படுது. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இப்ப பிரதான எதிர்கட்சினா டெஃபினட்டா ADMK தான், அவங்க தான் செகண்ட் பிகஸ்ட் பார்ட்டி தமிழ்நாட்டுல. விஜய் அவர்கள் ஆக்டிவா பொலிட்டிக்ஸ் பண்ணும்போது அவங்களும் திமுக எதிர்ப்பு தான் கையில் எடுக்கிறாங்க. எடுக்கும்போது ADMK வும் EPS அவர்களோட வாய்ஸும் பார்த்தோம்னா பின்னுக்கு தள்ளப்படுது. அது எப்படி பாக்குறீங்க? ரெண்டா ஸ்பிளிட் அதுல எதிர்ப்பு
இல்ல, விஜய்க்குன்னு ஒரு மீடியா வெளிச்சம் வந்து இருக்கான்னா கட்டாயமா இருக்கு, அதை யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா வந்து இந்த அறிக்கைகள் எல்லாம் வந்து ஒரு விஜய் ஒரு அறிக்கை விடுறாருங்கும் போது அது வந்து பேசப்படுமே ஒழிய, இந்த அறிக்கைகள் எல்லாம் வந்து ஒரு ஆளுங்கட்சியினுடைய எதிர்ப்பு மனப்பான்மையா வந்து வாக்காளர் மத்தியில போய் சேர்றதுக்கு வந்து உங்களுக்கு கள எதிர்ப்பு வந்து ரொம்ப முக்கியம். நீங்க ஃபீல்டுல எந்த அளவுக்கு வந்து நீங்க போய் போராடுறீங்கிறது முக்கியம். இப்ப ADMK வந்து பாத்தீங்கன்னா அறிக்கை மட்டும்
அது ஏன் சொல்றீங்க? ஃபீல்ட்ல இல்லைன்றதுக்காக சொல்றீங்களா? என்ன என்ன
ஃபீல்டுல வந்து இல்லை. அதாவது வந்து இன்னைக்கு வந்து ஒரு இப்ப இடிக்காக அவர் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, இல்ல வந்து ஒரு, ஏன்னா இதே வந்து போன தடவை வந்து இடி ரைடு வந்தபோது, ஃபர்ஸ்ட் டைம் ரைடு வந்தபோது வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அப்ப வந்து பாரதிய ஜனதாவை குற்றம் சாட்டியிருந்தார். நீங்களே வந்து தானே இடியை வச்சிருக்கீங்க, ஏன் இவங்களுக்கு உடனே தண்டனை கொடுக்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொஞ்சம் பேசியிருந்தாங்க. அப்ப கூட அண்ணாமலைக்கு அவருக்கும் கூட சில ரிஃப்ட் ஆச்சு. அவரு கூட ஒரு தேவையில்லாத சில சினிமாட்டிக் கமெண்ட் எல்லாம் கொஞ்சம் அவர் கொடுத்திருந்தாரு. அதெல்லாம் விரும்பத்தகாது. அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு வந்து திமுகவுடைய எதிர்ப்பு அன்னைக்கு அவர் எடுக்கல. அன்னைக்கு பாரதிய ஜனதா எதிர்ப்பு எடுக்கிறார். இவங்க தப்பு பண்ணியிருந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் அவர் கொடுக்குற அறிக்கையில நீங்க தானே மத்தியில இருக்கீங்க, நீங்க தானே இடி வச்சிருக்கீங்க, இவங்களை உடனே பனிஷ் பண்ண முடியாதாங்கிற மாதிரி வந்து பாரதிய ஜனதா எதிர்ப்புல ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு அதுல வந்து DMK எதிர்ப்பை வந்து நழுவ விட்டுட்டாங்க. அப்ப நானே கூட கேள்வி கேட்டிருந்தேன், யாரு கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலை யாரை இவர் கேள்வி கேட்டுட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி. இப்ப வந்து என்னன்னா அதை சூதானமா புரிஞ்சுக்கிட்டு இந்த தடவை அவர் டெல்லி போயிட்டு வந்ததெல்லாம் எந்த அளவுக்கு வந்து இப்ப வந்து DMK வை விமர்சிக்கிறார்.
அது ADMK சைட்லைன் பண்ணுமா?
இல்ல பண்ணாது. அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க அறிக்கை முக்கியம், அதுல மாற்று கருத்து இல்ல. ரெண்டாவது, இந்த அறிக்கை வந்து ஃபாலோ அப் ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு ஃபீல்டில் இருக்கணும். அப்ப இந்த ஃபாலோ அப் ஆக்டிவிட்டிஸ் ஃபீல்டில் இப்ப எத்தனை பேர் வந்து அறிக்கையை வந்து டெய்லி உட்காந்து காமன் மேன் படிக்க போறாங்கன்னு நினைக்கிறீங்க?
சோ அறுவடை பண்றதுக்கான மெக்கானிசம் இல்லைன்றீங்க டிவிகே.
ஆமா, இது வந்து இனிஷியேஷன் இருக்கு அங்க. அந்த இனிஷியேட் பண்ணதுக்கு அப்புறம் அதை ஃபாலோ த்ரூ பண்ணி ஃபீல்டுல அந்த சீரியஸ்னஸை கொண்டு போகணும் இல்லையா? அப்ப இன்னைக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு மகளிரை வச்சு அவங்க வந்து அந்த அவேர்னஸ் நோட்டீஸ் கொடுத்தாங்க. இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்கே பஸ் பஸ்ஸா ஏறி போய் அதுல வந்து அவங்க எல்லாம் கைது செய்யப்பட்டு அது பார்க்க போன புஷி ஆனந்தையும் உள்ளார புடிச்சு வச்சு அப்ப வந்து எவ்வளவு பிளேரப் ஆச்சு அது. அப்ப அதுதான் வந்து அந்த களத்துல செய்யக்கூடிய போராட்டங்களுக்கு உண்டான ஒரு மதிப்பு, அதனுடைய வெளிச்சம் வந்து ரொம்ப அதிகம். அப்ப வந்து என்ன ஆகும்னா இந்த மாதிரி கள போராட்டங்கள் என்ன பண்ணும்னா அந்த கட்சியினுடைய தொண்டர்களை வலிமைப்படுத்துறதுக்கு உதவும். அப்ப அவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் மயமாக்கப்படுறதுக்கும் அது உதவும். அவங்களுக்கு தன்னைத்தானே ஆமா நம்ம போயிருக்கோம், நம்ம இந்த மாதிரி ஒரு போராட்டம் பண்ணிருக்கும் போது அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பொலிட்டிக்கல் அஜிடேஷன்ல எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி நடந்துக்கணுங்கிறது அவங்களுக்கு ஒரு படிப்பினை, தொண்டர்களுக்கும் ஒரு சாட்டிஸ்பாக்சன் இருக்கும். ஏன்னா எல்லாருமே கேட்டிருப்பாங்களே, நீங்க என்னையா பண்றீங்க என்னையா பண்றீங்க. அப்ப அந்த கட்சி தொண்டையே நாங்க இது இதுக்கெல்லாம் போராடி இருக்கோம், இதுக்கெல்லாம் நானே போய் மண்டபத்துல என்னை காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்கார வச்சிருந்தாங்க தெரியுமா அப்படின்னு அவங்க வந்து அவங்க சார்ந்த நண்பர்கள்கிட்டயோ ஒரே பேசும்போது ஒரு அரசியல் செயல்பாட்டாளரா நாங்க ஒரு ஒரு பொது நலத்துக்காக நாங்க போராடி நாங்க காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எங்களை டீடைன் பண்ணி வச்சிருந்தாங்கும் போது அது அவங்களுக்கு வந்து ஒரு பெருமையா சொல்லக்கூடிய விஷயங்கள். ஏன்னா ஒரு ஒரு சமூக பிரச்சனைக்காக நாங்க போய் போராடுறோங்கிறது. அந்த மாதிரி இவங்க அறிக்கை விடுறது வந்து ஃபேர் எனஃப். பட் அந்த அறிக்கை விட்டதுக்கு அப்புறம் வந்து திருப்பி நீங்க ஃபாலோ த்ரூ வந்து ஃபீல்டு லெவல்ல பண்ணணும். அதை ADMK ஸ்ட்ராங்கா பண்றாங்க, விஜய் கட்சி வந்து அதை வந்து சரியா எடுக்கிறது இல்லை. அப்ப அதனால என்ன ஆகுதுன்னா டக்குன்னு வந்து இப்ப எப்படி வந்து ஒரு ஐவி நீங்க உடம்புல போட்டீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு பிளட் லெவல் வந்து ஷூட் அப் ஆகும். எவ்வளவு வேகமா அது ஏறுதோ அவ்வளவு வேகமா அது இறங்கிரும். அதுதான் ஐவியினுடைய ட்ரீட்மெண்ட்னுடைய இது. ஸோ அந்த மாதிரி இவர் அறிக்கை கொடுக்கும்போது உடனே அறிக்கையில வந்து ஒரு ஃபிளேர் அப் ஆகும், அப்புறம் மறுபடியும் வந்து காம் டவுன் ஆயிடும், சீக்கிரம் வந்து அது கூல் டவுன் ஆயிடும். ஸோ இது வந்து அவங்க வெறும் அறிக்கை விடுறதோடு மட்டும் இல்லாம ஒரு கலை எதிர்ப்பு அரசியலை வந்து அவங்க கொண்டு வந்தாங்கன்னா தான் ஒரு மக்கள் கண்ணுல, வெகுஜன மக்கள்ல பார்வையில படுவாங்க. இன்னைக்கு டெய்லி உட்கார்ந்து இப்ப நீங்க நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6.25 கோடி வாக்காளர்கள் தமிழ்நாட்டுல இருக்காங்க. எத்தனை பேர் டெய்லி காலையில எந்திரிச்சோடனே ட்விட்டரை பார்த்து யார் யாரு என்னென்ன அறிக்கை விட்டுருக்காங்கன்னு எத்தனை பேர் பார்க்க போறாங்க?
இல்ல, இப்ப விஜய் அவரோட அறிக்கை நம்ம அப்படி பார்க்க முடியாது. ஆனா இப்ப ராமதாஸ் அவர்களோட அறிக்கை விடுறாருன்னா நிறைய அறிக்கைகள் விடுவார், ரொம்ப முக்கியமான அறிக்கைகள்லாம் விடுவாரு. எல்லா அறிக்கைகளுமே ஊடகங்கள்ல பேசு பொருளா மாறாது. சோ நீங்க அவரோட ட்விட்டர் அக்கௌண்ட்ல போய் பாத்தீங்கன்னா மேபி அந்த அறிக்கை இருக்கும். ஆனா விஜய் அவர்கள் அறிக்கை விடுறாருன்னா அது எல்லா ஊடகங்கள்லயும் பேசு பொருளா இருக்கும். நான் சொன்னது போல முக்கியமான நாளிதழ்கள்ல ஃப்ரண்ட் பேஜ்ல வருது, அது போக டிவிஸ்ல அது டிபேட்டா மாறுது. ஸோ விஜயோட அறிக்கையோட இம்பாக்ட் வேற இல்லை, அதை அப்படி நம்ம சாதாரணமா பாத்திர முடியாது.
இல்ல அதுதான் சொல்ல வரேன், நீங்க அறிக்கை அறிக்கையாவே பார்த்துட்டு போயிடுவாங்கன்ற அந்த அறிக்கை போராட்டமா மாறணுங்கிற. இப்ப நீங்க வந்து பாலிடிக்ஸ் என்ன, உங்களுக்கு வந்து நீங்க ஆளுங்கட்சி எகென்ஸ்டா இருக்கக்கூடிய அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டை நீங்க ஹார்வெஸ்ட் பண்ணணும்னா அவங்க செய்யக்கூடிய மக்கள் விரோத போக்கை நீங்க வெறும் பேப்பர் வாயிலா அறிக்கை வாயிலா கண்டிக்கிறது ஒரு வகை, அது நான் தப்புன்னு சொல்லல, அது கட்டாயம் செய்ய வேண்டியது. அடுத்தது what next, உங்க கேள்வி அதானே, what next அப்படிங்கும் போது அடுத்தது களத்துல அந்த போராட்டம் வந்து எதிரொலிக்கணும், பெரிய அளவுக்கு வந்து மக்களால வந்து அதை பேசப்படணும், நீங்க மக்களுடைய கண் பார்வையில படணும். அப்போ இந்த மீடியால வெளிச்சம் மட்டும் பத்தாதுங்கிறேன் நான்.
அதுதான் என்னுடைய பார்வை. அப்ப இதை ஃபாலோ த்ரூ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இன்னுமே வந்து ஒரு பாசிட்டிவா வந்து அவங்களுக்கு முடியும். ஒண்ணு, ஓ பரவாயில்ல, விஜய் கட்சிக்காரங்க வந்து ஒரு திடகாத்திரமா ஆணித்தரமா வந்து எதிர்க்கிறாங்க, ஆளுங்கட்சி எதிர்க்கிறாங்க, நல்லாவே கேள்வி கேட்கிறாங்க, மக்களுக்காக இறங்கி வராங்க, யாருக்கோ ஒண்ணுன்னா குரல் கொடுக்குறாங்க. அப்படிங்கும் போது என்ன ஆகும்னா அந்த கட்சி மேல ஒரு நம்பிக்கை வரும். இப்ப இன்னைக்கு போராட்டங்களை அரசியல் கட்சி ஏன் பண்றாங்க? ஒரு மக்கள்கிட்ட ஒரு நன்மதிப்பை வாங்கணும். இன்னைக்கு மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா எனக்காக ரோட்டுக்கு வந்து நின்று இவங்க கேள்வி கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு தான். அப்போ என்னுடைய பிரச்சனை இன்னைக்கு இருக்குன்னா நான் யாருக்கிட்ட போய் சொன்னா எனக்கு வந்து நமக்காக வந்து நிப்பாங்க, அந்த நம்பிக்கை எந்த கட்சி மேல வருதோ. இப்ப எங்க வீதியில ஒரு பிரச்சனை, இதை வந்து நான் இந்த கட்சிக்காரன்ட்ட போய் சொன்னா நமக்காக வந்து ரோட்ல வந்து நிப்பாண்டாயான் நிப்பாயா அந்த கட்சிக்காரன், எனக்கு அந்த நம்பிக்கை வந்துச்சுன்னா அது ஓட்டா மாறும். அப்ப அந்த அந்த ஸ்டேஜுக்கு இவங்க ஒன்றும் போகாம இருக்காங்க. ஒரு மீடியா வெளிச்சத்திலயோ ஒரு அறிக்கையிலயோ அதை வந்து செஞ்சிட முடியாதுங்கிறது என்னுடைய பார்வை.
ரொம்ப நன்றி சார். உங்க பிஸியான டைம்ல அருமையான ஒரு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி கேப்ரியல்.